அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போரில் 12 நாட்களாக ஏற்பட்ட திடீர் திருப்பம், ஈரான் இஸ்ரேல் யுத்தம் ஈரானுக்கு அளவு கடந்த வெற்றி என்ற அளவில் முடிவுற்றிருக்கிறது. ஆனால் இந்த போர் நிறுத்தத்தை காமினி அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார், அதை கவனிக்க வேண்டும். இஸ்ரேல் தாக்குவதை நிறுத்தியதால் நாங்கள் தாக்குவதை நிறுத்தியிருக்கிறோம், மற்றபடி இது ஒரு இம்போஸ்ட் சீஸ்ஃபயர். இது ஒரு நாடு எல்லாருக்கும் பெரிய சட்டம்பி என்று சொல்லக்கூடிய அந்த நாடு இம்போஸ் பண்ண திணித்த போர் நிறுத்தம். ஆகவே இஸ்ரேல் அடிக்காத வரைக்கும் ஈரான் அடிக்காது, இதுதான் நிலை. போர் நிறுத்தம் அல்ல, இஸ்ரேல் அடித்தால் உடனே ஈரான் அடிக்கும். அதன் பிறகு ஈரானுக்கு இப்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய வெற்றி என்னவென்று சொன்னால், 10,000 ட்ரோன்ஸை தயாரித்து வைத்திருந்த மொசாது எங்க தெரியுமா? ஈரானுக்கு உள்ளால ஹம்தத் என்ற இடத்தில் வைத்திருந்த அந்த மிசில்களை கைப்பற்றி அதோடு சம்பந்தப்பட்ட 100 மொசாது ஏஜெண்டுகளை கைது செய்திருக்கிறார்கள். இது ஒரு பெரிய வேலை. இப்பொழுது ஈரான் கிடைத்திருக்க அவகாசத்தை பயன்படுத்தி இந்த மொசாத் ஏஜெண்டுகளை களை எடுக்க வேண்டும் என்ற ஒரு பெரிய முயற்சி எடுத்ததில் இன்னொரு பெரிய மீன் சிக்கியது. அது என்னவென்று சொன்னால், இமாம் கொமேனி அவர்களுடைய புரட்சியால், இஸ்லாமிய புரட்சியால் துரத்தப்பட்ட ஷா பஹலவியினுடைய பேரன், அவன் இஸ்ரேலுடைய ஏஜெண்டாக அங்கே உட்கார்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிறான். அவன் இஸ்ரேலுடைய தாக்குதலில் யாரும் இறக்கவில்லை. டெஹ்ரானில் ஈரான் தாக்குவதில் தான் இஸ்ரேலிய அப்பாவி மக்கள் இறக்கின்றார்கள் என்ற இடையிலே ஒரு செய்தியை விட்டான். அதை அவர்கள் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. இப்போ மொசாதோடைய முக்கிய ஏஜெண்டுகளில் ஒருவனாக அவன் இருக்கிறான் என்பதை தெரிந்து கொண்டதும் அவனை சுற்றி வளைத்து இருக்கிறார்கள். இன்னும் பல மொசாது ஏஜெண்டுகள் சிக்குவார்கள். ஆக ஈரானுடைய மேற்கு பகுதியில் இன்னொரு மொசாது செல் கையிலே கிடைத்திருக்கிறது. அதையும் அவர்களை கைது பண்ணியிருக்கிறார்கள். பல ட்ரோன்ஸ் இஸ்ரேலுக்காக செய்யப்பட்டது அவர்களுடைய கைகளில் இருந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இப்பொழுது ட்ரோனுடைய எண்ணிக்கை இஸ்ரேலே கொடுத்தது போல் ஆகிவிட்டது. 10,000 ட்ரோன்ஸ் என்பது சாதாரணமான எண்ணிக்கை இல்லை. ஒரு 10 நாளைக்கு இஸ்ரேலை தொடுத்து தாக்குவதற்கு போதுமானதாகும். அடுத்தது நமக்கு நன்றாக தெரியும், ஈரான் கடைசி நேரத்தில் ஒரு தாக்குதலை தாக்கியது. அதாவது காலையில் 4 மணிக்கு சீஸ்ஃபயர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நீ என்னடா சொல்லுது, நான் என்ன கேட்கறதுன்னு அந்த இடையில ஒரு அடி அடித்தாங்க. அதில் தான் பீர் ஷிபா என்ற இடம், அதிலிருந்த 7 மாடி கட்டடம், அதை சுற்றி இருந்த கட்டடங்கள்லாம் தரைமட்டமாக்கப்பட்டன. அதை அல் ஜசீரா மிக அழகாக போட்டோ எடுத்து காட்டுகிறது. வானுயர்ந்து நின்ற அழகிய கட்டடம் நிமிடத்தில் சல்லடையாக ஆகிவிட்டது. இதற்கு தாக்குதல், எதிர்த்தாக்குதல் நான் தாக்குவேன் என்று நெதன்யாகு சொன்னான். நெதன்யாகு என்ன சொன்னான் என்று சொன்னால், ஈரான் சீஸ்ஃபயரை போர் நிறுத்தத்தை மீறிவிட்டதனால் நான் தாக்குவேன் என்று உடனேயே ட்ரம்ப்பிடம் சொல்லியிருக்கிறார். ட்ரம்ப் உடனே சொல்லியிருக்கான், சத்தத்தை ரைஸ் பண்ணி பேசியிருக்கான். அதை அப்படியே போடுறாங்க மீடியாவில். சத்தத்தை ரைஸ் பண்ணி 1-2 அடி கூட வாங்கினா அதோட நிறுத்திக்கோ, இனிமே நீ அடிச்சோன்னா அவங்க அடிப்பாங்க, நான் உனக்கு உதவிக்கு வரமாட்டேன், ஸ்டாப் அப்படின்னு சொல்லியிருக்கான். ரொம்ப சத்தமாக ஃபோன்லேயே ரொம்ப சத்தத்தை ரைஸ் பண்ணி பேசியிருக்கான். உடனேயே உங்களுக்கு நன்றின்னு சொல்லியிருக்கான் நெதன்யாகு. அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்கான்? உங்களுக்கு நன்றி என்று சொல்லியிருக்கிறான். ஆக இது எப்படிப்பட்ட போர் நிறுத்தம் என்று சொன்னால், ஈரானுக்கு இஸ்ரேல் அடிக்காததால் அடிக்கவில்லை, அதனால போர் நிறுத்தம். அமெரிக்காவுக்கு என்னன்னா, தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் குவித்து வைத்திருந்த கத்தருடைய உதைதா இடத்தை அடித்தவுடன் அரண்டு போய் உடனே போர் நிறுத்தம். இதெல்லாம் நம்ம கவனிக்கணும். அரபு நாடுகள் இப்போ கத்தரை அடிக்க வேண்டும், அடித்தது என்று ஒரு பெரிய பொய்யை சொல்லுகிறார்கள். இல்லை, கத்தர் நாட்டை தாக்குவது ஈரானுடைய நோக்கம் அல்ல. ஈரானுடைய நோக்கம் அமெரிக்கா அங்கிருந்து வந்து குண்டு போட்டதால் பக்கத்தில் இருக்கக்கூடிய தளங்களை தாக்க வேண்டும், அமெரிக்க தளங்களை தாக்க வேண்டும் என்று அமெரிக்க தளங்களை தான் தாக்கியது. அங்கே பல அமெரிக்க இராணுவ வீரர்கள் காயம்பட்டார்கள். ஆனால் பெகிஸ்கான் இப்பொழுது அபிஷியலா கத்தர்கிட்ட உங்க தளத்தை அடிக்க, உங்கள்கிட்ட இருந்த அமெரிக்க தளத்தை அடிக்க வேண்டியது வந்ததுக்கு வருத்தப்படுகிறோம் என்று சொல்லியிருக்கிறார். அது வேறு விவகாரம். கத்தரை பற்றி நேற்று நான் சிலாகித்து கூறிவிட்டேன். ஆனால் நீங்களும் கோடிக்கணக்கில் இல்லை, பல லட்சம் கோடி டாலர்களை அள்ளி தந்து அமெரிக்காவிடம் அடைக்கலம் தேட வேண்டிய தேவையில்லை. இஸ்லாம் உங்களையும் வெற்றி கொண்டே தீரும். எப்படி இந்த காமினி உலகத்தின் மிகப்பெரிய தலைவராக போற்றப்படுகிறாரோ அனைத்து தரப்பாலும், முஸ்லிம்களால் மட்டுமல்ல மற்றவர்களாலும் போற்றப்படுகிறாரோ, அதே போல இஸ்லாத்தை தூக்கி பிடித்தால் நீங்களும் போற்றப்படுவீர்கள். இல்லையே நயவஞ்சகர்களின் பட்டியலில் தான் இருந்து கொண்டிருப்பீர்கள். இப்போ இந்த போர் நிறுத்தத்துக்கு பிறகு பென்குரியன் ஏர்போர்ட்டை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர், அதாவது வண்டு ஒரு ஃப்ளைட்டு மிச்சம் இல்லாமல் பறந்துக்கிட்டே இருக்கு. இவன் ஒரு ஃப்ளைட்டுக்கு 52 பேர் தான் சொல்லியிருக்கான். அது எவ்வளோ பெரிய ஃப்ளைட்டாக இருந்தாலும் 52 பேர் தான் போகணும், ஏன்னா ஹூத்திஸோட தாக்குதல் அது இதெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கான். மூச்சு விடாமல் இஸ்ரேலை விட்டு வெளியேறி கொண்டு இருக்கிறார்கள். நான் பலமுறை இந்த காணொலியில் சொன்னது போல ரிவர்ஸ் எக்ஸாடஸ், அன்னைக்கு எக்ஸாடஸ்ன்னு லியோனியூரிஸ் பெரிய நாவல் எழுதி யூதர்கள் மீது மிகப்பெரியதொரு அனுதாபத்தை ஏற்படுத்தினான். ஏனென்றால் உலகில் எங்கேயுமே இடம் இல்லாமல் அலைக்கழிக்கப்பட்டார்கள் என்று அவர்களுக்கு இடம் கொடுத்த கிலாபத்துடைய இடத்தில், முஸ்லிம்களுடைய இடத்தில், பாலஸ்தீனத்தில் அவர்கள் செய்வதை இன்று கண்கூடாக பார்த்து வருகிறோம். இதனால் தான் ஹிட்லரும் அழித்தான், டைட்டஸும் அழித்தான். இதே ஐரோப்பா ஒரு காலகட்டத்தில் அவர்கள் எங்கேயும் வாழ்வதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. இதை ஓ ஜெருசலம் என்ற நூலில் Dominique Lapierre and Larry Collins எழுதின அந்த நூலில் நீங்கள் படிக்கலாம். முதல் 10 பக்கத்தை படித்தாலே 10 தடவை வந்துவிடும். அன்றைக்கு இவர்களை விரட்டி அடித்தது இஸ்லாமிக் ஈஸ்ட் அல்ல, யூரோப்பியன் வெஸ்ட் என்று பலமுறை சொல்லியிருப்பார். அடுத்தது இப்போ ஈரானு, காமினி, இமாம் கொமேனி இவர்களுடைய பெயர்கள் பெரிதாக அடிபடுகிறது. ஒரு புரட்சி எப்படி இருக்க வேண்டும் என்பதை இமாம் காமினியுடைய உரைகளை தொகுத்து ஒரு புத்தகமாக இஸ்லாமிய அரசு என்ற நூலை வெளியிட்டிருந்தோம். அதில் அதை இப்பொழுது நிறைய பேர் கேட்கிறீர்கள். உடனேயே அதை பிரிண்ட் பண்ணுவதற்கான பொருளாதார வசதி எங்களுக்கு கிடையாது. ஆனால் அதை இப்பொழுது என்னோடு இருக்கக்கூடிய சகோதரர்களும் கொண்டு வர வேண்டும் என்று சொல்வதால் அது பற்றி ஆலோசிப்போம் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது, இந்த வெற்றிக்கு பிறகு தான் இஸ்ரேலு இந்த தோல்வியில இஸ்ரேலுக்கு கிடைத்த இன்னொரு அடி என்னவென்று சொன்னால், இவர்கள் முதல் தாக்குதலிலே இறந்து விட்டதாக சொன்ன ஜெனரல் அல் குத்ஸ் பிரிகேடு உடைய IRGCல அல் குத்ஸ் பிரிகேடு, அந்த அல் குத்ஸ் படைப்பிரிவின் முக்கிய தளபதியாக இருந்த ஜெனரல் கானி என்பவரை அன்று நாங்கள் கொலை செய்து விட்டோம் என்று பிரகடனப்படுத்தி, எடுத்த எடுப்பிலே இப்படிப்பட்ட முக்கியமான தலைவர்களை எல்லாம் அழித்து விட்டோம் என்று பிரகடனப்படுத்தியது இஸ்ரேலு. ஆனால் நேற்று நடந்த வெற்றி விழாவில் அவர் வந்து கலந்து கொண்டிருக்கிறார். அதை எல்லா டிவியும் அவரோடு எடுத்து போடுகிறார்கள். கலந்து கொண்ட மக்கள் அவரோடு செல்ஃபி எடுத்துக் கொள்கிறார்கள். ஒரு உற்சாக பெருவெள்ளம். ஆட்சியையும் தக்க வைத்து விட்டார்கள். இஸ்லாமிய விளிம்பங்களை கொண்ட காமினி தலைமையிலான இஸ்லாமிக் செட்டப் இனிமே அங்கே நிற்கும், நிலைக்கும் என்ற நிலையும் ஏற்படுத்தி விட்டார்கள். இமாம் கொமேனி அது அன்றைக்கே எச்சரித்து விட்டு அதற்காக ஒரு படையும் போட்டுவிட்டு சென்றார் என்பதை நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அது வெற்றிகரமாக முடிந்திருக்கிறது என்பதுதான் இப்பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல். அடுத்து காசா சும்மா ஒன்றும் விடலை. நேற்று 220 பேரை அப்படியே போட்டு தள்ளியிருக்காங்க.
அதாவது 30 சோல்ஜர்ஸ் இன் 30 படை இஸ்ரேலிய இராணுவத்தினரை ஒரு ஆம்புஸ் நார்தன் காசால. இந்த நார்தன் காசால 626 நாளாக ட்ரை பண்ணுறான் நார்தன் காசாவை கையகப்படுத்தி விடலாம் என்று. நேற்றும் பிணத்தைத்தான் அள்ளி சென்றிருக்கிறான். அடுத்தது ஒரு இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய கேன்வா என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய பரிவாரம் வந்திருக்கிறது. அதை ஒரு சர்ப்ரைஸ் அட்டாக், அதை போராளிகள் சர்ப்ரைஸ் அட்டாக் என்று தான் பெயரிடுகிறார்கள். ஒரு ஆச்சரியம் மிகுந்த எதிர்பாராத தாக்குதலால் அழித்திருக்கிறார்கள். Followed by a second attack. இது இஸ்ரேலி மீடியாவும் சொல்லுது. இது வரைக்கும் ரெஸ்கியூ ஆபரேஷனுக்கு போற ஹெலிகாப்டர்களை ஆம்புலன்ஸை அலோவ் பண்ண போராளிகள் இப்பொழுது ரெஸ்கியூ ஆபரேஷனுக்கு போனவங்களை அடிச்சிருக்காங்க. அப்ப போராளிகள் என்ன பதில் சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால், காசாவில் நாங்கள் ரெஸ்கியூ ஆபரேஷன் வந்தோன்னா அடிக்கல, நீ செத்தவனையும் காயம்பட்டவனையும் புறக்க வரங்கிற அடி என்ற பெயரில் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸ் அனுப்புற, திரும்பி எங்களை தாக்குவதற்கு அதே இடத்திற்கு படைகளை அனுப்புகிறாய், அந்த படைகளை தான் நாங்கள் அழித்தோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்னொன்று, ஒரு செக்யூரிட்டி இன்சிடென்ட் என்று இவர் சொல்லி, எப்பவுமே செக்யூரிட்டி இன்சிடென்ட்னா இவனுக்குள்ளாலே சுட்டு விட்டு செத்துக்குவான் பைத்தியம் முடிச்சு அல்லது உள்ளால விரக்தியில அந்த செக்யூரிட்டி இன்சிடென்ட்ல ஒரு 15 பேர் செத்துருக்கான். இப்போ நேற்று இது அவ்வளோ நேற்று நடந்தது. இன்னைக்கு காலையில் ஒரு 3 அட்டாக்கு அதுக்கு வருவோம். நேற்று இவ்வளவு நடந்த உடனே இஸ்ரேலிய இராணுவம் ஒரு பெரிய வெற்றி பிரகடனம் பண்ணியிருக்கு. என்ன தெரியுமா? நாங்கள் இறந்தவர்களுடைய வீட்டுக்கெல்லாம் தகவல் சொல்லிட்டோம். ஏற்கனவே இடிபாடு. நீ காசாவை உருவாக்க முடியும் என்று சொன்னால் உன்னுடைய இஸ்ரேல் முழுவதும் காசாவை உருவாக்க முடியும் என்று ஈரான் காட்டியிருக்கிறது. அதை பார்த்து அங்குள்ள மக்கள் குழந்தைகள் இறந்து போனதுக்கு தானாக வருகின்ற அழுகைதான் அழுகிறார்கள். பிறகு அவர்களை சொர்க்கத்துக்கு அனுப்பி வைக்கிறார்கள். இங்கே சரண்டர் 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 என்று கத்துகிறார்கள். இஸ்ரேலிய குடிமகனிடம் பேட்டி எடுத்தால் பிளீஸ் எக்ஸ்கியூஸ் ஈரான், எங்களை மன்னித்து விடு, நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம், அட்டாக்கை நிறுத்துங்க. வீடு இடிக்கிறதுக்கு முன்னாடி அங்கே எவ்வளவு வீட்டை இடிச்ச, 86,000 வீடுகளை கட்டடங்களை இடித்த பெருமையை பாராட்டினாய். இப்ப கடைசியில பீர்ஷிபா சாதாரணமா இல்லை, ஒரு அட்டாமிக் எனர்ஜி டிபார்ட்மெண்ட் இருந்திருக்கு, பல டிபார்ட்மெண்ட்டுகள் சேர்ந்தது. அந்த சுத்து வட்டாரம் அவ்வளவும் அடிச்சு நொறுக்கணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. போர் நிறுத்தமாவது குப்பையாவது என்று நேரத்தை அடிச்சுட்டாங்க. இப்ப என்னன்னா, இன்னைக்கு காலையில நேற்று செத்தவங்களுக்கு காசால இறந்தவங்களோட வீட்டுக்கெல்லாம் தகவல் சொல்லிட்டாங்க. ஏன் அவ்வளோ அவசரம்? வழக்கமா மாச கடைசியில தானே சொல்லியோ, இப்போ உடனே சொல்லிட்டாங்களாம். அவ்வளோ அடிபாய். அடுத்தது early morning complex operation in Khan Younis. கான்யூனுஸ்ல இவனை வர்றதையும் அவர்கள் அடித்து நொறுக்குவதையும் வீடியோ போடுறாங்க. அப்பாவித்தனமா சாவுறானோ, துப்பாக்கியில கூட கை வைக்கிறதுக்கு நேரம் இல்லை. அதுல 5 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள், 5 பேர் இறந்திருக்கிறார்கள், 16 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். அதுல ஆர்மி அபிஷியலி அனௌன்சஸ் 7 சோல்ஜர் இறந்தார்கள், 16 பேர் காயம்பட்டார்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஜபாலியால ஒரு பெரிய தாக்குதல் என்ன தெரியுமா? அல் அத்வா ஹாஸ்பிட்டலை இவங்க திரும்ப ரிப்பேர் பண்ணி ஒர்க் பண்ண வச்சுட்டாங்க. நான் இந்த காணொலி முழுவதும் 626 நாளும் சொல்லிட்டு இருக்கேன், இந்த இடிபாடுகளுக்கு இடையே சிக்கிய மருத்துவமனைகளை எப்படி சீர் செய்வது என்பதை இவர்களிடமிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று. அதே போல அவர்கள் அல் அத்வா ஹாஸ்பிட்டலை நேற்று சரி பண்ணியிருக்காங்க. இப்போ காயம்பட்டவர்கள் அந்த உணவு வாங்க போகும்போது நெச்சாரிம்ல ரஃபாலே அடிக்கிறான் பாருங்க, இங்க காயம்பட்டவர்களை கொண்டு வந்து அங்கே தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அப்புறம் ஜபாலியால ஒரு 8 பேர், இது இன்னைக்கு காலையில எல்லா மீடியாலையும் வந்திருக்குன்னு சொல்றாங்க. ஒரு 8 இஸ்ரேலிய இராணுவத்தை 8 பேரை கொலை செய்து இருக்கிறார்கள், 15 பேரை காயப்படுத்தி இருக்கிறார்கள். இது இஸ்ரேலிய ஊடகம் சொல்லுது. இப்போ அங்க ஒன்றும் நீ வந்து கிழிச்சிட்டு போகல, ஆனா நீ கொலை செய்த அப்பாவிகளின் எண்ணிக்கை 56,077, காயம்பட்டவர்கள் 1,31,848. இவர்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை என்பதுதான் எங்களுடைய ஆதங்கம். அடுத்தது இஸ்ரேல் அட்டாக் சுஜயால, ரஃபால, அல் புரூஜ் ஆகிய 3 இடங்களில் தாக்கியதில் தான் நேற்று 81 பேர் இறந்திருக்கிறார்கள். அடுத்தது 12 நாட்களாக தொடர்ந்து பூட்டி வைத்திருந்த அல் அக்ஸா பள்ளிவாசலை நேற்று இஸ்ரேல் திறந்திருக்கிறது. அது இந்த 12 நாள் ஈரான் யுத்தத்தோடு அது பூட்டி வைத்திருந்தது. தொழுகைக்கு ஆள்கள் அனுப்பவில்லை. நான் சொன்ன போன வெள்ளிக்கிழமை 450 பேர் தான் தொழுது இருக்காங்கன்னு இஸ்ரேலிய இராணுவம் முழுமையாக முற்றுகையிட்டு இருந்தது. இப்பொழுது அதை தொடங்கி இருக்கிறார்கள். அதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதை ஓப்பன் பண்ணிட்டு வரும்போது 4 மெர்காவா டேங்கு கான் யூனிஸ்ல அடி வாங்கியிருக்கு, சைத்தூர்ல ஒரு ஆம்புஷ் நடந்திருக்குங்கிற செய்தி. இந்த இறப்பு செய்திகள் இப்பொழுது நெதன்யாகுவுக்கு ஒன்றுமே இல்லை என்று ஆகிவிட்டது. இப்பொழுது அவன் இருக்கக்கூடிய இடத்த எப்படி காணலைன்னா, ஆள் இருக்கான், சஞ்சரிச்சுக்கிட்டு தான் இருக்கான். ஆனா இதுவரைக்கும் இருந்த வெற்றி கோஷங்கள் எல்லாம் செத்து போய்விட்டது. நேற்று அந்த ஜெனரல் கானி அந்த வெற்றி ஊர்வலத்தில் கலந்து கொண்டதை பார்த்தவுடன் நம்ம சொன்ன பொய்யெல்லாம் தெரிஞ்சு போச்சப்பான்னு. இதுவரைக்கும் இஸ்ரேல் உண்மையான இழப்புகளை சொல்லவில்லை. அதை ஒரு கவர்மெண்ட் பாலிசியாகவே அறிவித்தது. அதை வெட்கமின்றி அந்த மீடியாக்களிலும் போட்டு விட்டார்கள். இனிமேல் தான் அதை திரும்பி பார்க்கும் தன்னுடைய இழப்புகளை. அந்த இழப்புகளை பார்த்த பிறகுதான் இந்த நெதன்யாகுவை தூக்கி வெளியே போடுவார்கள், அல்லது ஹிட்லரை போல தலையில கட்டி தொங்க விடுவார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன்.